கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினேழு முடிய வசனங்கள். இந்த நாட்கள் பொல்லாதவை, ஆகவே காலத்தை முற்றும் பயன்படுத்துங்கள். ஆகவே அறிவிலிகளாயிராமல் ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஒரு நாளில் காணப்படுகிற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு நிமிடத்தை வீணடித்தாலும் அது திரும்பி வருவதில்லை. ஆகவே தேவ பிள்ளைகள் காலத்தை பயன்படுத்துகிறவர்களாய் காணப்படுங்கள். உலகத்தில் காணப்படுகிற மக்கள் நேரம்தான் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றனர். சாத்தான் அவனுக்கு கொஞ்ச காலம்தான் உண்டு என்பதை அறிந்து மக்களுக்குள் பாவத்தை விதைத்து அவர்களை பாதாளத்திற்கு நேராய் நடத்துகிறான். நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை உபயோகமாய் பயன்படுத்துகிறோமா? இறைவன் எல்லாவற்றிற்கும் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அதனதின் காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார். இயேசு வருகிறார் என்பதை அறிந்த பர்த்திமேயு குருடன் அந்த வேளையை தவறவிடாமல் பார்வை கிடைக்க வேறு வழியில்லை என்பதை உணர்ந்து, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். பார்வையை பெற்றுக்கொண்டான். இறைவனை தேடி கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் என்று வேதம் கூறுகிறது. நாமும் நாட்களை வீணடிக்காமல் இறைவனை ஏற்ற சமயத்தில் தேடி கண்டடைவோம். அவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். அன்பு இறைவா, நாங்கள் காலத்தை வீணடிக்காமல் காலத்தை பயன்படுத்தி உம்முடைய திருவுளத்தை அறிந்து அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.